நம்ம யோசிக்கிறத விட சப்ஸ்கிரைபர்லாம் பயங்கரமாக யோசித்து இந்த ஒரு ஒரு காலத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. பனி காலத்துக்கு பனி, மழை காலத்துக்கு கோட்டு கொடை, வெயில் காலத்துக்கு செருப்பு, இதெல்லாம் ஒன்று ஒன்று சிந்திச்சு அவங்க ஒன்று செய்கிறாங்க.
நம்மளுக்கு யோசனை இந்த குளிர் காலத்துக்கு என்ன சமைச்சு சூடாக சாப்பிட்றதுனா நினப்பு வரும்.
கொடுக்க சொல்லி
ஆனால் அவங்களுக்கெல்லாம் என்ன யோசனை வருது பாருங்க. உண்மையா பையனே?
அதான் உண்மைதான்.
சுட சுட இன்னைக்கு என்ன பாடை போட்டு சாப்பிடலாமா, இல்லை என்ன சாப்பிடலாம், கலங்க வச்சு சாப்பிடலாமா? ஐயா இப்போ பனியெல்லாம் எப்படியா இருக்கு?
இப்போ கடுமையான பனிங்க இந்த காலம்.
கடுமையாக இருக்கா?
இந்த நேரங்களில் இந்த பனிக்குல்லா ஒரு நிறைக்கு ஒரு 100 பேருக்கு இலவசமாக கொடுத்த அந்த பனிக்குல்லா கொடுத்த குடும்பத்தார்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்.
பனிக்குள்ளாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம், இப்போ எடுத்து வச்சிடலாம்.
வெயிட் இருக்காண்ணா?
வெயிட் இருக்கு தம்பி. இது வந்து அதிகம் இருக்காது வெயிட்டு, தலைக்கு மாதிரி பஞ்சு மாதிரி உள்ளதானே, நல்லா அதிகம் இருக்காது.
ம் ம்.
மரம் இருக்கு வெயிட்டு. இப்போ பார்சலை பிரிச்சிடலாம்.
என்ன தம்பி பார்சல் வந்திருக்கு?
இதா கட்டு சிலுக்காப்லையா பார்சலா அண்ணா?
ஆ ஆ
போர்வ மாதிரி இது எனக்கு வந்த பார்சல் தான் தம்பி.
ம்.
அவர் கலர் கலராக வந்திருக்காப்பா,
பனிக்குள்ளாவா?
பனிக்குள்ளே வந்திருக்கு. மார்கழி பிறந்துருச்சு, கடுமையான பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கு, குளிர் கடுமையாக இருக்குது. அதனால் நான் பார்த்துட்டு பனிக்குள்ளா கொடுத்துருக்குறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் பனிக்குள்ளா போன வருஷமும் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் கொடுத்துருக்காங்க. தம்பி பனிக்குள்ளா பிரித்து பார்த்துடலாமா?
ஆ, பார்த்துலாம் பார்த்துலாம்.
வரும் தம்பி, எல்லாம் காது வரையும் இருக்குது தம்பி. இது போட்டாக்கா பெரிய மனுஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே போட்டுக்கலாம்.
ம்
சின்ன பிள்ளைங்கன்னா இப்படி இது மாதிரி மடக்கி விட்டு போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு பனி அடிக்குதுன்னா இப்படி மடக்கி விட்டு போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மடக்கி விட்டு போட்டுக்கலாம். மாட்டி பார்ப்போமா?
ம்.
அப்பாடா கதை கதைன்னு இருக்கப்பா. பேசுகிறதே காதில் உள்ளது இருக்க.
ஆ.
காதை நல்லா அடைச்சிட்டு 100 பனிக்குள்ளே வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் பிரித்து அடிக்கலாம் இப்போ. ஆ பிடிங்க பிடிங்க.
கலர் கலரா கண்ணை பறிக்குது கலர்லாம்.
கலர்லாம் அந்தந்த கலருக்கு இருக்குல்ல. அப்படி இருக்கு வேறு டிசைன்.
ம். ஏன்னா ஃபஸ்ட்டு
எல்லாத்துலயும் கண்ணை பறிக்கிறது இந்த சகப்பு
சேப்பாப்பு
ஏன் அதை விட இந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, சூப்பராக இருக்கும் ஆனந்தி.
பச்சை. இது இது இல்ல 100 வராது.
அண்ணா எப்படிண்ணா இருக்கு?
வந்து எல்லாம் பனிக்குள்ளே எப்படி கிடக்கு பாரு, சுற்றி சுற்றிட்டு ஜம்மு
ஜம்முன்னு இருக்கப்பா.
பார்த்தா எப்படி இருக்குதுக்கா?
என்ன இதை பார்த்தா எனக்கு பஞ்சு மிட்டாய் இருக்கு பார்த்தீங்களா?
பார்த்தா
சிவப்பு கலர் பஞ்சு மிட்டாய். இங்கே வேறுண்ணா, இங்கே வேறு.
பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கு. ஒரு கையிலே ஒடுக்கி பிடிச்சிடலாம் மாட்டோம் இருக்கு.
நல்லா பொசு பொசுன்னு இருக்கியா, சூப்பராக இருக்கு.
ஆ,
இந்த கலரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கலரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கும்.
தெரியாது போட்டா.
ஒன்றும் வெயிட்டே இல்லைல்ல, நல்லா
ஆமாம் ஆமாம்.
இந்த சகப்பு இதுல எல்லா கலருமே நல்லா இருக்குது.
காதை நல்லா அடப்பாக இருக்குது. எல்லாமே கொட்டியாச்சு, லைனாக அடிக்கலாம் இப்போ.
அடுக்கு அடுக்கு அடுக்குங்க.
இந்தாங்க, நாங்கள் பிரித்து தரோம். இந்தாங்க.
கலர் மாற்றி மாற்றி காலத்தில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் காமிக்கிறாங்களா இந்த மாதிரியெல்லாம் யாருமே வந்து யோசனை பண்ணி கவனிக்க முடியாது. நம்ம ஒரு சின்ன குழந்தைகளுக்கு ஒரு பெத்த அம்மா அப்பா எப்படி கவனிக்கிறாங்களோ அந்த மாதிரி கவனிக்கிறாங்க. இந்த மழை டயத்துக்கு என்ன கொடுக்கலாம், இந்த பனி டயத்துக்கு என்ன கொடுக்கலாங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு தான் வருது. அது மாதிரி பார்த்து பார்த்து செய்கிறாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்.
நம்ம யோசிக்கிறத விட சப்ஸ்கிரைபர்லாம் பயங்கரமாக யோசித்து இந்த ஒரு ஒரு காலத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறாங்க. பனி காலத்துக்கு பனி, மழை காலத்துக்கு கோட்டு கொடை, வெயில் காலத்துக்கு செருப்பு, இதெல்லாம் ஒன்று ஒன்று சிந்திச்சு அவங்க ஒன்று செய்கிறாங்க. நம்மளால் எதுவுமே அது வரைக்கும் சிந்திச்சு செய்ய முடியாது. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் அப்படி சிந்திச்சு ஒன்று ஒன்று செய்கிறாங்க மக்களுக்கு.
எந்த நேரம் என்ன பயன்படும்னு அவங்கெல்லாம் யோசிக்கிறாங்க.
இந்த இது
யோசிச்சு டக்கு டக்குன்னு அனுப்பி விட்டுறாங்க கொடுக்க சொல்லி.
நம்மளுக்கு யோசனை இந்த குளிர் காலத்துக்கு என்ன சமைச்சு சூடாக சாப்பிட்றதுனா நினப்பு வரும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் என்ன யோசனை வருது பாருங்க. உண்மையா பையனே?
அதான் உண்மைதான்.
சுட சுட இன்னைக்கு என்ன பாடை போட்டு சாப்பிடலாமா, இல்லை என்ன சாப்பிடலாம், கிழங்கு வச்சு சாப்பிடலாமா, அந்த எண்ணங்கள் தான் வரும் நம்ம.
ஒரு ஆள் கலந்து சாப்பிட்டு
ஆனால் வந்து அவங்களுக்கெல்லாம் யோசனை வருது பாரு, இந்த பனி காலத்தில் கொடுத்தா மக்களுக்கு எது பயனாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து கொடுக்குறாங்க பாரு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
மார்கழி மாதம் பிறந்துட்டு கடுமையான பனி கடுமையாக இருக்குது. பனியோடு சேர்த்து குளிரும் இருக்குது. இந்த டயத்துக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பனிக்குள்ளே வாங்கி கொடுக்குறாங்க ஒரு 100 பேருக்கு.
மார்கழி மாதம் பணிக்கு கரெக்டான நேரத்தில் பனிக்குள்ளே கொடுக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை சிந்திச்சு நல்லா சிந்தனை பண்ணி ஒரு ஒரு டயத்துக்கும் ஒன்று ஒன்று இந்த சப்ஸ்கிரைபர் வந்து கொடுக்குறாங்க.
இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் கொடுக்குறாங்க. ஒரு 100 பேருக்கு வந்து பனிக்குள்ளா கொடுக்குறாங்க. அவங்க வந்து மாதம் மாதம் வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதம் வந்து பனிக்காலமாக இருக்கிறதுனால ஒரு 100 பேருக்கு வந்து பனிக்குள்ளா கொடுக்குறாங்க. பனிக்குள்ளா கொடுக்குற நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த கரெக்டான நேரத்தில் நல்லா சிந்தனை பண்ணி இது மாரிக்க மக்களுக்கு பணிக்குள்ளா கொடுக்குற அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆண்டவன் எல்லா செல்வங்களையும் கொடுத்து அவங்களை நலமோடு வாழ வேண்டும். இன்னும் மக்களுக்கு நல்ல உதவிகளை செய்ய வேண்டும். அவங்களுக்கு பொருளாதாரமும் உடல் நலத்தையும் கொடுத்து ஆண்டவன் அருளால் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபரை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதத்துக்கான சேவையை வந்து பார்த்தீங்கன்னா பனிக்குள்ளே கொடுக்குறாங்க. அவங்க வந்து வருஷத்துக்கு 12 மாதம்னா 12 மாதத்துக்கும் ஒவ்வொரு சேவைகள் என்னென்ன செய்யலாங்கிறத பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உதவிகள் செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பேர் எதுவுமே சொல்ல வேண்டான்ட்டாங்க. இதை வந்து நாங்களாக தான் சொல்கிறோம். இதுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நாங்களாக சொல்கிறோம். இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து இது செய்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தேவைகள் என்னென்ன மக்களுக்கு தேவைப்படுங்கிறத பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இது தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா பனிக்குள்ளா கொடுத்துருக்காங்க, கொடை கொடுத்துருக்குறாங்க, அந்த சாமந்தி பாக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, மக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, அலைக்கோட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தேவை என்னென்ன, இந்த வெயில் காலத்துக்கு செருப்பு கொடுக்குறாங்க, குளிர் காலத்துக்கு போர் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேவைகளே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் மக்களுக்கு வந்து பல சேவைகளை செய்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு பொருளாதாரமும் மன நிம்மதியும் கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
பனிக்குள்ளாரெல்லாம் அடுக்கி கொண்டு போய் கொடுத்துடலாம்.
தூக்கி அடுங்க.
மடிக்கணுமாங்க இல்லை அப்படியே வைக்கணுமா?
அடுக்குங்க அடுக்குங்க, அப்படி அடிக்க அடிக்க.
அந்த அடிக்கிருக்கேன் பாருங்க, இதே மாதிரி அடிக்க வை, தூக்கி வை சந்திரா.
என்ன அந்நிய தூக்கி வச்சலாம் இருக்கு பைக்குள்ள?
ஆமாம் ஆமாம்.
ஆ
இந்த பையனா அரைக்குறையான பையா?
ஆ
ஏன் அண்ணியை தான் தூக்கி வைக்கணுமா? அண்ணனை தூக்கி வச்சா இருக்க மாட்டாங்களா?
இல்லை இல்லை, உடம்பு பெரிய உடம்பு.
கொண்டாங்க.
கோழி கவுக்குற கூட இல்ல, ரெண்டு பேரும் போட்டு கவுத்துக்கிட்டு கிடந்தானுங்கல்ல.
அரி வண்டியை விட்டு இறக்கிறதுக்குள்ள எப்படி தான் படுத்திருந்தான்.
கோழி கூட மாதிரி போட்டு கவுத்துருந்தாங்கல்ல.
நல்லா அழகா இருக்கு.
தலையில போட்ட தண்ணி எடுக்கல எப்படி?
ம், எடுத்துருங்க எடுத்துருங்க.
பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கா இல்லையா? இந்த கைட்டி அடிக்கிறோம் அதையும். இதுக்கு மேலே வாயில எடுத்து அடிக்கிறோம் அதையும். வைக்க.
ஆ
எல்லாம் அடிக்காச்சு. இப்போ கட்டி கொண்ட கொடுத்து வந்துடலாம்.
பெட்ஷீட் மாதிரி வெயிட் இருக்குல்ல அதில்?
இது ஒன்றும் வெயிட் இல்லை தம்பி, 5 கிலோ தான் இருக்கும் வெயிட்டு மொத்தத்துக்கெல்லாம். அப்பா அவ்வளவுதான். தண்ணி பிடிச்சி போடுங்க போவோம்.
இன்னைக்கு உங்களுக்கு பனிக்குள்ளா கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வந்து இன்னைக்கு ஒரு 100 பேருக்கு வந்து பனிக்குள்ளா கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பனிக்குள்ளா கொடுக்க வந்திருக்கிறோம். அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
பனி விழா கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். இந்த பனி நேரத்துக்கு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். அவங்க
இப்ப எல்லாருக்கும் பனிக்குள்ளா கொடுத்துடலாம். பாப்பா இந்தாப்பா பாருங்க, ஸ்கூல் போட்டுக்கிட்டு போறதுக்கு உனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
வாங்கிக்க பாப்பா. இருக்கட்டும்.
பாருங்க சூப்பரா இருக்கு.
ம், சரி வாங்க வாங்க.
இந்த பாப்பா
பாப்பா வா பாப்பா. அது நல்லா பேசும். பாட்டி பனியெல்லாம் எப்படி பெய்யுது?
பனி ரொம்ப பெய்யுதுமா. பனி உள்ள கொடுத்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கணும். நன்றி.
பாட்டி, பனியெல்லாம் எப்படிங்க இருக்கு?
நிறைய தான் பெய்யுது. நாங்கள் தூய்மை காவலர் வேலை பார்க்குறதாங்க.
குழு
எங்களுக்கு இது கொடுக்குறது நன்றி.
நன்றி.
மஞ்சா மஞ்சான்னு இருக்காது, கண்ட்ரோலாக இருக்கும்.
தம்பி மாட்டிக்கப்பா, மாட்டிக்கிட்டு போடுங்க, மாட்டிக்கிட்டு போங்க.
மாட்டிக்க மாட்டுங்க மாட்டுங்க மச்சான் மாட்டுங்க.
ஆ சூப்பர். எங்கடா தம்பி?
பனிக்குள்ள கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
பனி பெய்யுதுங்களா அப்போ?
பனி கடுமையாக பெய்யுது.
சரி சரி, எங்கே போனாலும் மாட்டிட்டு போங்க.
பனி நேரத்தில் பனிக்குள்ளா கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப நன்றி.
இந்த பனிக்குழா கொடுத்தவங்களுக்கு ரொம்ப அந்த குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி.
தலையில போட்டுங்கம்மா.
பனிக்குழா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மாட்டுங்க தலையில மாட்டுங்க, அப்படியே போட்டா எடுக்கிறாங்க. மார்கழி மாத பணி கடுமையாக இருக்குங்க. இந்த பனிக்குழா கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிங்க, மாட்டிட்டு போங்க எங்கே போனாலும்.
சரி.
காலைல டீ கடைக்கு போவீங்களா? கடையெல்லாம் ஐயா, குளிர் அடிக்குதா?
மாட்டிட்டேனே.
இப்போ குளிர் அடிக்குதா? எப்போ குளிர் அடிக்குது?
காலையில் தான்.
சரி சரி.
ரவி
இல்லை முடிஞ்சிருச்சு.
இல்லை குழந்தைங்க
வாங்க வாங்க,
முடிஞ்சிரு தம்பி.
பாப்பா இந்த பாப்பா
பிள்ளைங்க முடிஞ்சிருச்சு எல்லாம். பாருங்க, கொண்டு வந்தது எல்லாமே கொடுத்தாச்சு, சரியா போயிடுச்சு எல்லாம்.
இன்னைக்கு சிறப்பா ஒரு 100 பேருக்கு வந்து பனிக்குள்ள கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வந்து இன்னைக்கு இந்த பனிக்காலத்துக்கும் மார்கழி மாசம் பனிக்காலத்துக்காக கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
நன்றி நன்றி.
ஐயா, இப்போ பனியெல்லாம் எப்படியா இருக்கு? கடுமையா இருக்கா?
கடுமையான பனிங்க இந்த காலம். இந்த நேரங்களில் இந்த பனிக்குள்ளா ஒரு நிறைக்கு ஒரு 100 பேருக்கு இலவசமாக கொடுத்த அந்த பனிக்குள்ளா கொடுத்த குடும்பத்தார்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்.
நீடோடி வாழணும்.
நீடோடி வாழணும்.
பனிக்குள்ளா கொடுத்த மக்களுக்கு ரொம்ப நீடோடி வாழணும். ஒரு 100 பேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் மேலே மேலே அவங்க நல்லா சிறப்பாக இருக்கணும். இன்னும் வேண்டிய பொருள் கொண்டாந்து கொடுத்து அவங்க ஆவணம் செய்யணுங்கிறது இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
பனிக்குழா கொடுத்த 100 பேருக்கு கிராம சார்பாகவும் எங்களோட சார்பாகவும் இந்த பனிக்குழா கொடுத்த குடும்பத்தாருக்கும் வந்து விநியோகம் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.